மீண்டும் திமுகவில் இணைகிறார் mk.Alagiri. Stalin பிரமாண்ட வரவேற்பு கொண்டாடி வரும் திமுகவினர். அதாவது தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் மூத்த மகனான மு.க. அழகிரிக்கும் இளைய மகனான Stalin உக்கும் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் உண்டு. சென்னையில் Stalin இருந்த நிலையில் மதுரையை கவனித்துக் கொள்ள அவரை அனுப்பியிருந்தார் கருணாநிதி. அந்த வகையில் ஒரு காலத்தில் திருச்சியை தாண்டினால் கன்னியாகுமரி வரை மு.க. அழகிரியின் கட்டுப்பாட்டில்தான் இருந்தது திமுக. ஒரு கட்டத்தில் திமுகவின் பிரச்சார பீரங்கியாக இருந்த வைகோ கட்சியை விட்டு சென்ற போது தென் மாவட்டங்களில் திமுகவை பலமாக வைத்திருந்தவர் mk.Alagiri. மேலும் அதற்காக அவருக்கு தென்மண்டல அமைப்பு செயலாளர் பொறுப்பும் கொடுக்கப்பட்டது. அதேபோல் தேர்தலில் போட்டியிட்டு எம்பியாகி மத்திய அமைச்சராகவும் இருந்தார். இந்த நிலையில் நாட்கள் செல்ல செல்ல Stalin அழகிரி ஆதரவாளர்கள் என திமுகவில் கோஷ்டி முளைத்தது. ஒரு கட்டத்தில் அடுத்த திமுகவின் எதிர்காலம் Stalin தான் என உறுதியான நிலையில் அவர் பக்கம் இருந்த தளபதி, மூர்த்தி, ஐ. பெரியசாமி உள்ளிட்டோர் Stalin ஆதரவாளர்களாக மாறினார்கள். ஆனால் எங்கள் அஞ்சா நெஞ்சன் என அப்போதைய துணை மேயரான மன்னன், மாநகர மாவட்ட அவைத்தலைவரான இசக்கிமுத்து, கோபிநாதன், முபாரக் மந்திரி, கொட்டாம்பட்டி ராஜேந்திரன் ஆகியோர் மு.க. அழகிரிக்கு பின்னால் இருந்தனர். தொடர்ந்து 2014ஆம் ஆண்டிலிருந்து அழகிரியின் ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து திமுகவிலிருந்து நீக்கப்பட்டனர். மு.க. அழகிரியின் குரல் திமுகவில் எடுபடாமல் போனது. தொடர்ந்து mk.Alagiri புதிய அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கப் போவதாகவும் பாஜகவுடன் இணையப் போவதாகவும் வதந்திகள் உலா வந்தது. ஆனால் அது எதுவுமே நடக்கவில்லை. அதேபோல் தொடர்ந்து மு.க. அழகிரியின் ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டனர். மு.க. அழகிரியும் ஒரு கட்டத்திலிருந்து நீக்கப்பட்டார். தொடர்ந்து கலைஞர் கருணாநிதியின் மரணத்திற்கு பிறகு mk.Alagiri திமுகவில் மீண்டும் சேர்க்கப்படுவார் என கூறப்பட்ட நிலையில்தான் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பது போல mk.Alagiri இன்று வரை திமுகவில் சேர்த்து கொள்ளப்படவில்லை. 2021 தேர்தலில் Stalin மீது இருந்த கோபத்தால் திமுக தோற்கும், Stalin முதல்வராக முடியாது என ஆவேசமாக பேசியிருந்தார் mk.Alagiri. ஆனால் திமுக வெற்றி பெற்று முதலமைச்சர் Stalin முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதற்கு பிறகு அழகிரியின் ஆதரவாளர்கள் மீண்டும் தங்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என கடிதம் கொடுத்தனர். ஆனால் அது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இடையே Stalin உடன் இணக்கமான போக்கை கையாளத் தொடங்கினார் mk.Alagiri. தம்பி நல்ல ஆட்சியை தருவார் என கூறினார். மதுரைக்கு சென்ற உதயநிதி பெரியப்பாவையும் சந்தித்து பேசியிருந்தார். ஆனாலும் அழகிரி நினைத்தது போல் மீண்டும் திமுகவிற்குள் வர முடியவில்லை. இதற்கு இடையே அழகிரியின் தீவிர ஆதரவாளர்களான மன்னன், இசக்கிமுத்து, முபாரக் மந்திரி, கோபிநாதன் ஆகியோர் தங்களை கட்சியில் சேர்க்க வேண்டுமென திமுக தலைமைக்கு மீண்டும் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இது தொடர்பாக மதுரை உடன்பிறப்புகளுடன் பேசிய போது மன்னன் உள்ளிட்டோர் அழகிரியின் ஆதரவாளர்களாக இருந்தாலும் திமுக மீது கொள்கை பிடிப்பு கொண்டவர்கள். அவர்கள் அதனால்தான் வேறு கட்சிக்கு செல்லாமல் இருக்கிறார்கள். மேலும் பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சென்றால் அவர்களுக்கு நல்ல மரியாதையும் பதவியும் கிடைக்கும்.
ஆனாலும் அழகிரிக்காகவே இன்னும் எந்த கட்சியிலும் சேராமல் இருக்கிறார்கள். அப்போதைய சூழலில் திமுக தலைமைக்கு எதிராக அவர்கள் போஸ்டர் ஒட்டியதால் பல மாவட்ட நிர்வாகிகள் அவர்கள் மீது கோபத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக திமுக தலைமை கடும் கோபத்தில் இருக்கிறது. தற்போதைக்கு அவர்கள் கடிதம் கொடுத்திருந்தாலும் தலைமை என்ன முடிவெடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் விரைவில் மு.க. அழகிரி திமுகவில் இணைவது குறித்தும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் திமுகவில் முக்கிய பதவி கொடுப்பது பற்றியும் Stalin அவர்கள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக பிரமாண்ட விழாவாக நடத்தி அறிவிப்பார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த திமுகவினரையும் கொண்டாட வைத்து வருகிறது.